ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம் காளியமர்தனம் என்கிற இந்த ஐம்பத்தி ஐந்தாவது தசகத்தை பார்ப்போம். போன தசகத்தில் அந்த காளியன் அந்த கலிந்த மடுவில் இருக்கிறதுனால அந்த மூச்சுக்காற்றினால் அதனுடைய விஷக்காற்றினால் என்னென்ன ஏற்படுதுன்னு பார்த்தோம். மரங்கள் கருகின, மேலே பறந்த பறவைகளும் இரு இறந்து விழுந்தன அப்படின்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு மடு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சிடுத்து. இப்போ இந்த ப இந்த தசகம் எப்படி ஆரம்பிக்கிறது? அந்த பாம்பின் கொடிய செயல்களை முடிவு செய்வதற்கு தீர்மானம் கொண்டு காளிந்தி மடுவின் கரையில் காளியன் காற்றினால் சுவாச காற்றினால் பாதிக்கப்பட்டு கொடி போன்று நின்ற மரத்தின் மீது நீ ஏறினாய். பெருமான் இப்படி ஏறினானா ரொம்ப கொடி போன்று இருக்கான். வந்து ஒரு மரம் மரமாக இருந்தது. இந்த காளியனுடைய விஷக்காற்றினால் அது கொடி போன்று ஆயிற்று. அதன் மேலே ஏறினாய். மென்மையான பாதங்களால் மர உச்சியை அடைந்து அலைகள் வீசிக்கொண்டிருந்த மடுவின் நடுவே உயரத்திலிருந்து நீ குதித்தாய். மூ உலகையும் தாங்கிக் கொண்டிருக்கும் நீ குதித்ததால் உன் பாரம் தாங்காமல் மடுவின் நீர் பெருத்த ஓசையுடன் உயரக் கிளம்பியது. கரையெல்லாம் நீர் சூழ்ந்தது, மூழ்கடித்தது. கற்பனை பண்ணிக்க முடிகிறது. பெருமான் குதிக்கிறார் மர மரத்தினுடைய உயரத்திலிருந்து. இப்போ நாராயண பட்டத்திரி சொல்கிறார், இந்த மூவுலகையும் தாங்குகின்ற அவ்வளோ பெரிய ஆசாமி நீ, உன்னுடைய பாரத்தை இப்படி இந்த மடு இப்படி தாங்கும். நீ குதித்த உடனே மடுவில் இருக்கிற நீரெல்லாம் உயரக் கிளம்பியது, கரையெல்லாம் சூழ்ந்தது, மூழ்கடித்தது அப்படின்னு சொல்கிறார். இப்போ இதனால் தொந்தரவுக்கு ஆளான காளியன் கோபத்துடன் நீரிலிருந்து வெளியே வந்தான். இப்போ காளியன் வெளியில் வந்துட்டான். கற்பனை பண்ணிக்க முடியுது, கற்பனை பண்ணிக்க முடிகிறது. கண்ணன் குதித்தான் மடுவின் நடுவில். அப்போ அதில் இருக்கிற தண்ணீர்லாம் கலங்கின, சிதறின, தெளித்து வெளியே வந்தன. அப்போ காளியன் அங்கேருந்து வந்துட்டான் தொந்தரவுக்கு ஆனானதுனால். ஆயிட்டான். ஆயிரக்கணக்கான அவன் படங்களிலிருந்து வெளிவந்த விஷம் பெருக்கெடுத்து ஓட அவன் ஒரு பெரிய மலை போன்று காட்சி தந்தான். காளியனுக்கு ஆயிரம் படங்கள் இருந்துன்னு நாராயண பட்டத்திரி சொல்கிறார்.
ஒவ்வொரு வாயிலிருந்து விஷமாக வருது. ஸோ அந்த விஷமெல்லாம் அந்த மடுவிலே பெருக்கெடுத்ததுன்னு வேறு எழுதியிருக்கார். அதுவும் இல்லாமல் அவனே ஒரு பெரிய மலை போல் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறான். பயங்கரமான விஷக்காற்றை சுவாசித்து உமிழ்ந்து கொண்டு அவன் உன்னை தன் உடம்பால் சுற்றி வளைத்து கொண்டான். கண்ணனை அந்த உடம்பு தன்னுடைய உடம்புனால அப்படியே சுற்றிக்கிறான். கற்பனை பண்ணிக்கோங்க, தாம்பு கயிற்றால் யசோதை கட்டின மாதிரி காளியன் கண்ணனை தன்னுடைய உடம்பால் சுற்றி வளைத்து கொண்டான். உன் பலம் அவனுக்கு தெரியாமல் போனது ஒரு ஆச்சரியம்தான் எப்படின்னு ஸ்லோகத்தில் சொல்கிறார். அர்த்தமானது, பயங்கரமான விஷக்காற்றை சுவாசித்து உமிழ்ந்து கொண்டு அவன் உன்னை தன் உடம்பால் சுற்றி வளைத்து கொண்டான். உன் பலம் அவனுக்கு தெரியாமல் போனது ஒரு ஆச்சரியம்தான் அப்படின்னு நாராயண பட்டத்திரி சொல்கிறார். கரையில் நின்ற ஆயர்களும் சிறுவர்களும் கன்றுகளும் மற்றவர்களும் உன்னை காணாமல் திகைத்து போனார்கள். அது உடம்பை, கண்ணனுடைய உடம்பை காளியன் சுற்றி கொண்டான், வளைத்து கொண்டான், தண்ணிக்குள்ளே இழுத்துன்னு போயிட்டான் போல இருக்கு. கண்ணனை காணவில்லை. அதனால் ஆயர்களும் சிறுவர்களும் கன்றுகளும் கூட உன்னை காணாமல் திகைத்து போனார்கள். கெட்ட சகுனங்களை கண்ட ஆயர்பாடியில் இருக்கும் அனைவரும் காளிந்தி மடுவின் கரைக்கு வந்து குவிந்தனர். இப்போ முன்ன சுற்றி இருந்தவா தான், அப்புறம் மற்றவா எல்லாரும் கூட வந்துட்டான். என்ன அவளுக்கு சில கெட்ட சகுனங்கள் தென்பட்டதுனால ஏதோ கண்ணனுக்கு அசௌரியம், ஏதோ கெடுதல் நடக்க போகிறது அப்படின்னு எல்லாருமே அந்த காளிந்த மடுவுக்கு வந்தார்கள். உன் நிலைமையை உணர்ந்து தங்கள் உயிரை விடவும் தயாரானார்கள். ஐயோ, இப்படி கஷ்டத்தில் இருக்கானே கண்ணன், நம்ம பிராணனை கொடுத்தாவது அவனை காப்பாற்றலாமோன்னு கூட லெவலுக்கு கூட போயிட்டான். பாம்பு பிடியிலிருந்து விடுவித்து கொண்டு நீ பூரிப்போடு புன்சிரிப்போடு மடுவிலிருந்து வெளியே வந்தாய். திடீர்னு கண்ணன் அந்த பாம்பு பிடியிலிருந்து தப்பித்து கொண்டான், புன்சிரிப்போடு வெளியே வந்தான். இவர்கள்லாம் கொஞ்சம் ஆஹா அவ்வளோ கெடுதல் நடக்கலைன்னு ஒரு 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 பெருமூச்சு விட்டார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுது? உன் நிலைமையை உணர்ந்து தங்கள் உயிரை விடவும் சிலர் தயாரானார்கள். அப்பொழுது பாம்பு பிடியிலிருந்து விடுவித்து கொண்டு நீ புன்சிரிப்போடு மடுவிலிருந்து வெளியே வந்தாய். இப்போதான் இருக்கு. உனது மென்மையான திருவடிகளால் காளியன் படத்தின் மேல் ஏறி நடனம் செய்தாய். நீ அணிந்திருந்த சலங்கைகளும் மணிகளும் உன்னுடைய நடனத்திற்கேற்ப ஒலி எழுப்பின. இதுதான் இப்போ சுச்சுவேஷன். வெளியில் வந்தது மாத்திரம் இல்லை, உன்னை காலை வச்சு அந்த காளியனுடைய படத்தின் மேலே ஏறி நீ நடனம் செய்தாய். நீ அணிந்திருந்த அணிகலன்கள், சல சலங்கைகள், மாலை, கற்பனை பண்ணிக்கோங்க, குழந்தைய நிறையா போட்டுருக்கோம், அதெல்லாம் உன்னுடைய நடனத்துக்கு ஏற்ப ஒலி எழுப்பின அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். இந்த இடத்துல திருமழிசை ஆழ்வாரோட ஒரு வரியை பார்ப்போம். அவர் சொல்கிறார், சாடு சாடு பாதனே சலங்கலந்த பொய்கைவாய் ஆடராவின் வன்பிடர் நடம் பயின்ற நாதனே. இது அவருடைய வார்த்தை. சாடு சாடு பாதனே, அதாவது சகடாசுரனை சாடிய திருவடிகளை உடையவனேன்னு கூப்பிட்டுட்டு சலம் கலந்த பொய்கைவாய், சலம்ங்கிறது விஷம், விஷம் கலந்த அந்த பொய்கையுள் ஆடராவின் வன்பிடர், அந்த மடுவை ஆடராவின் ஆண்டு கொண்டிருக்கிற அரவுன்னா பாம்பு காளியன், அந்த மடுவையே தன்னுடைய ராஜ்யமாக வைத்து கொண்டிருந்த அந்த காளியனுடைய வன்பிடர் அவனுடைய படத்தில் நடம் பயின்ற நாதனே அப்படின்னு சொல்கிறார் திருமழிசை ஆழ்வாருடைய வர்ணனை இது. அப்புறம் பார்ப்போம் இப்போ என்னாச்சுன்னு பாருங்க. இப்போது ஸோ சாடு சாடு பாதனே சலம் கலந்த பொய்கைவாய் ஆடராவின் வன்பிடர் நடம் பயின்ற நாதனே. இப்போ என்னாச்சு? உனது நடனத்தை கண்ட கோபர்களும் கோபியர்களும் மகிழ்ந்து ஆரவாரம் செய்தார்கள். தேவர்கள் ஆகாச பூமழை பொழிந்தார்கள். நேச்சுரலி ஸோ நீ வெளியில் வந்து காளியனுடைய படத்தின் மேல் நடனம் ஆடுவதைக் கண்டு கோபியர்களும் கோபர்களும் ஆரவாரம் செய்தார்கள். தேவர்கள் ஆகாசத்திலிருந்து பூமாரி பொழிந்தார்கள் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இந்த இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பூமாரி பொழிந்தார்கள்.
இப்போ சொல்கிறார், காளியனை அடக்க வல்ல நீ குருவாயூரப்பனே பரிதாபத்திற்குரிய என்னுடைய நோய்களையும் கட்டுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற இந்த ரிக்வஸ்டோட இந்த தசகத்தை முடிக்கிறார். எப்படி சொல்கிறார் பாருங்க. அதாவது காளியனை அடக்க வல்ல நீ குருவாயூரப்பனே பரிதாபத்திற்குரிய அடியேனுடைய நோய்களையும் கட்டுப்படுத்த வேண்டும், அதிலிருந்து என்னை காக்க வேண்டும்னு சொல்கிறார். இங்கே ஒரு சம்ஸ்கிருத எக்ஸ்பிரஷன் இருக்குது, அது உங்களுக்கு பிடிக்கும். மாருத ஹேக மாருத கேகபதே பரிபாகி ச மாம் துவம் அதாந்த கதாத். மாருத கேகபதே, மாருத கேகபதேன்னா குருவாயூரப்பனே, மாருதம்னா வாயு, மாருத கேகபதே பரிபாகி என்னை காப்பாற்றுன்னு அர்த்தம். ச மாம் அப்படிப்பட்ட என்னை, எப்படிப்பட்டவன் நான்? அதாந்த, அதாந்தா பரிதாபத்துக்குரியவன், அது வலிமை இல்லாதவன், ஹெல்ப்லெஸ், ஒன்றும் பண்ண முடியாத மாம் என்னை, துவம் நீ, அதாத்து கதாத்து வியாதிகளிலிருந்து பரியப்பாகி காப்பாற்றுன்னு சொல்கிற. அதாவது மாருத கேகபதே பரிபாகி ச மாம் துவம் அதாந்த கதா கதாத்து, கதாத்துன்னா நோய்களிலிருந்து அடியேனை காத்தருள வேண்டும்னு முடிக்கிறார். இதோட இந்த ஐம்பத்தி ஐம்ப ஐம்பத்தி ஐந்தாவது தசகம் காளியமர்தனம் நிறைவு பெறுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.